திராவிட முன்னேற்றக் கழகத்தை மட்டுமே நம்பி கிடக்கிறோம், அவர்களை நத்தி கிடக்கிறோம் என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள்.
திமுகவை வீழ்த்திவிட்டால் திராவிடத்தை வீழ்த்திவிட முடியும் என்று நினைக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற வரையில் உங்கள் கனவு பலிக்காது என்பதை சொல்லிக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். எத்தனை உயிர்களை பலி கொடுத்தேனும் திராவிட அரசியலை பாதுகாப்போம்.
திமுகவுக்கு உயிரை கொடுக்க கூட தயாராக இருக்காராம் இந்த விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள். ரொம்ப வசதியாக போச்சு. அனிதா படத்தை தூக்கி போட்டு அண்ணன் படத்தை மாட்டிக்க வேண்டிதான். இந்த பேச்சோட பேர் என்ன? நக்கி பிழைக்கிறது தான். இவர் 2 சீட்டு உடஞ்சி போன 2 பிளாஸ்டிக் சீட்டை வாங்கிறதுக்கு இருக்கிறவனெலாம் செத்தாலும் பரவாயில்ல, எனக்கு 2 சீட்டை கொடுன்னு திமுகட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கியே, இது பேர் என்ன? இந்த பொழப்புக்கு பேர் என்ன? அரசியல் வட்டாரத்தில் ஒரு செய்தி ஒன்று உலா வந்துகிட்ருக்கு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, திமுகவை பொறுத்தவரையும் திருமாவளவனை இப்போ ஒரு பொருட்டே இல்லையாம். 4லேருந்து 5 சீட்டு மட்டும் கொடுத்தா போதும், திருமாவளவனுக்கு அதுக்கு மேலே தேவையில்லைன்ற ஒரு முடிவு எடுத்துட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி மேடை பேச்சில் மேடையில் திமுகவுக்கு உயிரை கொடுப்போம் மயிரை கொடுப்போம்னு பேசிகிட்டு இருந்தால் 4 சீட்டு நான் 3 2 1 கொண்டு வந்துடுவானோ உங்களை, அந்த அளவு வச்சு செய்ய போகிறாங்க இன்னும் திராவிட கழகம் என்பது தான் இப்போ அரசியல் வட்டாரத்தில் பெரும் பேச்சாக போயிட்டுருக்கு. அதனால தான் திருமாவளவன் உயிரை கொடுக்குறோன்னு சொன்னதால் 2 சீட்டுக்கு வந்துட்டானுவோ. இனி இவன்கிட்ட என்ன வேலைக்கு ஆகாதுன்னு நினச்சாருன்னா ஒரு முகநூலில், அதாவது ஃபேஸ்புக்கில் போயிட்டு ஒரு லைவ் வீடியோ ஒன்று போட்டிருக்காப்புல. நான் எச்சையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எந்த மயிரும் கிடையாது, எனக்கு திமுக உரிய அங்கீகாரத்தை கொடுக்கணும்னு சொல்லி இப்போ அழுது புலம்ப ஆரம்பிச்சிட்டாப்புல திருமாவளவன் அவர்கள். இதில் விசிகாவுக்கு இன்னொரு துக்ககரமான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, திமுக கொடுக்கக்கூடிய அந்த 4-5 சீட்லேயும் உதயசூரியன் சின்னத்தில் தான் நிற்க முடியும் என்ற ஒரு கடிவாளத்தையும் போட்டிருக்காங்க. ஏன்னா திருமாவளவனோட இப்போ எங்கேயுமே போக முடியாது. அதிமுகவை காரணம் காட்டி நம்ம சீட்டு வாங்கிடலாம், அதான் அதிமுக பக்கம் போகிறது முடிவு கிடையாது, ஆனால் போயிடுவேன் போயிடுவேன் போயிடுவேன்னு சொல்லி திமுக கிட்ட சீட்டை கறந்துடலான்னு பார்த்த விசிக தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு பேரிடியாக இறங்கிவிட்டது பிஜேபி அதிமுக கூட்டணி. இப்போ என்ன செய்யறதுன்னு தெரில. இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாமல் திருமாவளவன் அவர்கள் திக்கு முக்காடி தான் போயிருக்காரு. அதனால தான் ஃபேஸ்புக்கில் தனது தொண்டர்களுக்கு, விசிக நிர்வாகிகளுக்கு ஒரு வேண்டுகோளை விடுக்கிற மாதிரி திமுகவுக்கு ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்காரு நம்ம திருமாவளவன் அவர்கள்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தை மட்டுமே நம்பி கிடக்கிறோம், அவர்களை நத்தி கிடக்கிறோம் என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். அந்த அற்பர்களின் அவதூறுகளை நாம் கடந்து செல்கிறோம் என்றாலும் கூட இயக்க தோழர்கள் அதில் ஒரு தெளிவை பெற வேண்டும். தேர்தல் அரசியலில் எந்த முடிவையும் நம்மால் எடுக்க முடியும், அது ஒன்றும் பெரிய கம்பசித்திரம் இல்லை. எல்லா கதவுகளையும் திறந்து வைத்திருப்பது, ஒரே நேரத்தில் பலரோடு பேரம் பேசுவது, கூடுதலான பேரம் பலிக்கிற இடத்திலே உறவை வைத்துக் கொள்வது, கூட்டணியை தீர்மானிப்பது என்பது பெரிய ராஜதந்திரம் இல்லை. அது சுயநலம் சார்ந்த சந்தர்ப்பவாத ஒரு அரசியல். நாம் அதை பொருட்படுத்தவில்லை, அதில் ஈடுபாடு காட்டவில்லை. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த நிபந்தனையும் இல்லாமல் ஒரு கூட்டணியிலே தொடர்கிறோம் என்று சொன்னால் அதற்கும் ஒரு துணிச்சல் வேண்டும், அதற்கு ஒரு தெளிவு வேண்டும், அதற்கு ஒரு தொலைநோக்கு பார்வை வேண்டும். இதையெல்லாம் புரிந்து கொள்ள முடியாத புல்லர்கள், அற்பர்கள், வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்கிற வகையில் நமக்கு எதிரான அவதூறுகளை தொடர்ந்து பரப்பி வருகிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி பிற அரசியல் கட்சிகள் போல் இல்லாமல் ஒரு முன்மாதிரியாக இயங்கக்கூடிய அரசியல் கட்சி என்பதை காலம் சுட்டிக்காட்டி வருகிறது.
திமுகவை வீழ்த்திவிட்டால் திராவிடத்தை வீழ்த்திவிட முடியும் என்று நினைக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற வரையில் உங்கள் கனவு பலிக்காது என்பதை சொல்லிக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். எத்தனை உயிர்களை பலி கொடுத்தேனும் திராவிட அரசியலை பாதுகாப்போம்.
ஒன்றை நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். 2009 முள்ளிவாய்க்கால் இனக்கொலை நடந்த நேரம் எல்லா கட்சிகளும் ஒரே அணியில் சேர்ந்து விட்டது. அந்த அணியில் இருந்த தலைவர்கள் என்னை மட்டும் தனியே வேலூரிலே அழைத்து ஒரு கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் பிரெயின் வாஷ் மூளை சலவை செய்தார்கள். திமுக கூட்டணியில் நீங்கள் ஒருவர் தான் இருக்கிறீர்கள், நீங்கள் மட்டும் வெளியே வந்து விட்டால் போதும், இந்த தேர்தலில் தமிழ்நாட்டு மக்களின் கோபம் காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் எதிராக இருக்கிறது, நீங்கள் மட்டும் வெளியே வந்தால் போதும், 40 இடங்களிலும் அவர்களை வீழ்த்த முடியும். பிறகுதான் கலைஞர் அவர்களோடு நாங்கள் மீண்டும் அந்த கூட்டணியை உறுதி செய்தோம். அப்போது திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த கட்சிகள் மூன்று தான். ஒன்று திமுக, இன்னொன்று காங்கிரஸ், இன்னொன்று விசிக. மூன்றே மூன்று கட்சிகள் தான். எல்லா கட்சிகளும் அதிமுக அணிக்கு போய்விட்டது. அப்போது திமுக காங்கிரசுக்கு எதிராக மிகப்பெரிய கிளர்ச்சி இந்த மண்ணில் நடந்து கொண்டிருந்தது. கடுமையான விமர்சனங்கள் இருந்தன. ஒட்டுமொத்த ஈழத்தமிழர்களின் படுகொலைக்கு திமுகவும் காங்கிரசும் தான் காரணம், அவர்களை வீழ்த்த வேண்டும், துணை போன திமுக விடுதலை சிறுத்தைகளையும் வீழ்த்த வேண்டும் என்று பிரச்சாரம் செய்யப்பட்டது. அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் திமுக காங்கிரசோடு துணை இருந்த ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அப்படிப்பட்ட நேரத்தில், அவ்வளவு கடுமையான விமர்சனங்கள் இருந்த நேரத்தில், எதிர்ப்பு இருந்த நேரத்தில் 28 இடங்களில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெற்றது. திமுக கூட்டணியில் இடம்பெற்ற விசிகாவின் வாக்கு வங்கி எவ்வளவு வலிமையானது என்பதை 2009 நாம் நிரூபித்து காட்டினோம்.